நான் எவ்வளவோ சிவன் கோயில் போயிருக்கேங்க. ஆனா என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு கோயிலை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. மலைய சுத்தி இயற்கை எழில் கொஞ்சம் 3 மலை அடுக்குகள்ல முதல் அவதாரம் பிரம்மலிங்க அவதாரமும், ரெண்டாவது விஷ்ணு அவதாரமும், மூன்றாவது ருத்ரலிங்க வடிவிலும் நமக்கு சிவபெருமான் இங்க காட்சி தராங்க. இது சிவபெருமானோட அருள் தலங்கள்லயே மிகவும் சிறப்பு வாய்ந்த அருள் தலம்னு சொல்றாங்க. இங்க சிலைகள் மட்டும் கிடையாதுங்க, இயற்கையோட சேர்ந்து தெய்வமும் நமக்கு காட்சி தராங்க. மலையோட சிகரமான கைலாயத்தோட உச்சிக்கு போக போக தீப ஒளி விளக்குகளுக்கு நடுவுல உமா மகேஸ்வரரும் மங்கை பாகர் தேனமையும் திருமண கோலத்துல நமக்கு காட்சி தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே பேசும் வள்ளல்கள்ல முதன்மையானவரான பாரிவள்ளல் வாழ்ந்த இடமும் இங்கதான். முள்ளிக்கொடிக்கு தேரை கொடுத்து விட்டு போன இடமும் இதுதான். இந்த மலையோட மத்திய பகுதியில, அதாவது அந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில காவல் தெய்வங்களுக்கு நடுவுல நிர்வாண பைரவரா நம்ம சிவபெருமான் இங்க காட்சி தராரு. இங்க நிக்கும் போதே உங்களுக்கு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அது நீங்க போய் பாத்தீங்கன்னா நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ நல்லா உட்கார்ந்துட்டு வாங்க கோயில்ல, மனசுக்கு ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த ரெண்டாவது மலையில இருந்து முதல் மலைக்கு போறதுக்கு இந்த கம்பிகளை பிடிச்சு பாறைகள் வழியா தான் போகணும். சோ பெரியவங்க குழந்தைங்க யாராவது இருந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா மெதுவா கையை பிடிச்சு கூட்டிட்டு போங்க. இதுதான் முதல் மலையான பூமி பாதாளம். மறக்காம இங்க இருக்கிற தூண்களை ரசிக்காம வந்துடாதீங்க. ஒன்னொன்னும் அவ்வளவு அழகா இருந்துச்சு. இங்க கால பைரவர், முருகர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, 63 நாயன்மார்கள்னு சொல்லி எல்லாருமே இங்க இருப்பாங்க. இங்க மூலவர் நம்ம சிவபெருமான் ருத்ரலிங்க வடிவில திருக்கொடுங்குன்றநாதரோட சேர்ந்து அம்பிகை அமிர்தேஸ்வரியும் நமக்கு வாழ்க்கையில இருக்கிற பாவம் கஷ்டம் எல்லாத்தையும் போக்கி நல்ல ஒரு வாழ்க்கைய வழி நடத்துறதுக்கு இங்க தரிசனம் தராங்க. இந்த கோயிலோட இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு அருணகிரிநாதர் பாடிய ஸ்தலம் இது. இந்த திருத்தலத்துல நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறுச்சு அப்படின்னா பக்தர்கள் வந்து அவங்களோட காலடி தடத்தை இந்த படிக்கட்டுகள்ல வந்து பதிய வைக்கிறாங்க. இத வந்து நேர்த்தி கடனா அந்த கோயில்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாப்பீங்க, அவங்கவுங்க பேரையும் போட்டு அவங்களோட கால் தடத்தையும் போட்டு இங்க வந்துட்டு நேர்த்தி கடன் வந்து நிறைவேத்துறாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம்ல சிங்கம்புணரி அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. கோயிலோட டைமிங் காலையில 6 to 12, evening 4 to 8. நீங்க முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரமா போக பாருங்க. அப்பதான் அந்த கோயிலோட அழகே உங்களுக்கு முழுசா தெரியும். இந்த கோயிலோட இன்னொரு பேரு பிரான்மலைன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் மறக்காம இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு என்னைய ஃபாலோ பண்றதுக்கு மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்கிற சப்போர்ட் எனக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி கோயில்களோட வீடியோ போடுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். நாங்க கோயில்ல இருந்து வெளியே வரும்போது காமாட்சி, மீனாட்சி அப்படிங்கிற இந்த அழகிகளை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல பாப்பா. டாடா, பாய் பாய்.